நாலு நாளைக்கு முன்பாக பங்களாதேஷை சேர்ந்த சரியான ஆவணங்கள் இல்லாது ஆறு பேர் கைது செய்யப்பட்டார்கள் நேற்று இதெல்லாம் திருப்பி மூணு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க நான் மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே சேலத்தில் என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் சந்திப்பில் திருப்பூர் கோயம்புத்தூர் கிருஷ்ணகிரி போன்ற இடங்களிலே இருந்து வந்திருக்கின்ற ஊடுருவல்காரர்கள் பெரிய எண்ணிக்கையில் இருப்பதாக எனக்கு தகவல் இருக்கிறது ஆகவே மாநில அரசு யார் யாரெல்லாம் புலன் பெயர்ந்த தொழிலாளர்கள் இருக்காங்களோ அவங்கள்ட்ட ஆவணங்கள் இருக்கான்னு பார்க்க ஒரு இந்திய தொழிலாளியும் ஆகிறத நாம் விரும்பலை ஆனால் இப்படி வெளிநாட்டிலிருந்து இங்கே வந்து அவர்கள் பங்காளி என்கின்ற போர்வையில் பங்களாதேசிகள் இங்கே இருக்கிறது இந்த நாட்டின் இறையாண்மைக்கு ஆபத்துங்கிறது இல்லை நம்ம ஒர்க்கர்ஸுக்கு இந்தியன் ஒர்க்கர்ஸுக்கு வேலைவாய்ப்பு இழப்பு ஏற்படுகிறது அதனால் மாநில அரசு ரெவின்யூ டிபார்ட்மெண்ட் எல்லா இடத்துலையுமே முதல்ல இதை பற்றி ஆய்வு நடத்தணும் இதை செக் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் ரெண்டாவது தமிழ்நாட்டில் தினந்தோறும் படுகொலைகள் நீங்கள் பார்த்தா போன வாரம் ஒரே நாளில் ஆறு கொலை மூன்றாம் நாடி சிவகங்கை ஒரே மாவட்டத்தில் மூன்று கொலை என்று தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேலிக் கூத்தாக போயிருக்கு என்ன காரணம் காவல்துறை ஹீனஸ் கிரைம் செய்கிறவங்களை பற்றி கவலைப்படுறதில்லை யாரா இந்த அரசாங்கத்துக்கு எதிராக சோசியல் மீடியாவில் பதிவு போடுறான்னு பூரா போலீஸ் ஃபோர்ஸும் அதில் எங்கேஜ் பண்ணலாமா இப்போ உதாரணமாக நேற்றுக்கு முன்தினம் திரௌபதி பட இயக்குனர் மோகன்ஜி எதுக்கு நேற்றுக்கு ஈவன் சுப்ரீம் கோர்ட்டில் மாநில அரசுக்கு சரியான அடி ஏன்னா எனக்கு சவுக்கு சங்கரோட செயல்பாட்டில் உடன்பாடே கிடையாது ஆனால் வந்து சட்ட விரோதமாக குற்றங்கள் செய்கிறவங்களை பார்க்க மாட்டேங்குது அது வந்து முறையற்ற செயல் அதனால குறைந்தது முதலமைச்சர் கீழே இருக்கக்கூடிய துறையாக இருக்கலாம் காவல்துறை அதுக்காக நீங்க ஒன்று முதலமைச்சருக்கு ஏவல் துறை இல்லையே நீங்க சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் சொல்றதெல்லாம் கேட்கணும் டிஎம்கே ப்ரெசிடென்ட் ஸ்டாலின் சொல்றத கேட்கணுமா யோசிச்சு பாருங்க இப்போ ஸ்டாலின் இஸ் இசர்ஸ் டு பி சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு இஸ் ஃபங்க்ஷனிங் ஆஸ் ப்ரெசிடென்ட் ஆஃப் டிஎம் அவர் வந்து அவர் கடமை மறந்து கட்சிக்காக கட்சிக்கு எதிரான கருத்துகள் இருப்பவர்களை துன்பப்படுத்துறதுக்கான செயலில் ஈடுபட்டிருக்காரோன்னு சந்தேகம் வருது அதனால காவல்துறை தங்களுடைய போக்கை திருத்திக் கொள்ளணும்னு கேட்டேன் நீங்களா எதுவும் கேட்கறனா கேட்க ஜாமீன் கிடைச்சிருக்கா அந்த ஜாமீன் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கா பல கருத்து வந்துட்டு இருக்கா அதனால அதுல நான் இப்போதைக்கு கருத்து சொல்லல அது தெளிவானதுக்கு அப்புறம் சொல்றேன் எது திருப்பதி லட்டுக்கு தான் அந்த ஏஆர் ஃபுட்ஸ் அண்ட் டைரி அப்புறம் இது கம்பெனிக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டாச்சே வழக்கின் கீழ் இருக்கும் பொழுது நான் ஏற்கனவே கேட்டிருக்கேன் அந்த கம்பெனியிலிருந்து ஏன்னா இது ஏதோ குற்றச்சாட்டு யாரோ சொன்னாங்க அதுக்கப்புறம் வழக்குன்னு இல்லை குஜராத்தில் ஆய்வு செய்யப்பட்டு அவர் குற்றம் இழைத்திருக்கிறார் என்பதற்கு ஆதாரங்கள் கிடைத்த பிறகு ஆந்திர அரசாங்கம் அந்த ஏஆர் ஃபுட்ஸ் அண்ட் டைரி ப்ராடக்ட்ஸ் கம்பெனிக்கு எதிராக வழக்கு தொடர்ந்துருக்கு அதனால் தமிழ்நாட்டில் எந்த கோவில்களிலும் இந்த கம்பெனியிலிருந்து அவர்கள் நீதிமன்றத்தால் நிரபராதி என்று தீர்ப்பு வரும் வரை பொருட்கள் வாங்கக்கூடாது ஒன்று ரெண்டாவது அவரே பழனிக்கு தக்காராக இருக்காருன்னு தகவல் அந்த ராஜசேகரா உடனடியா ரிமூவ் பண்ணணும் ஏன்னா கோடிக்கணக்கான ஹிந்துக்களின் மத உணர்வை காயப்படுத்திய செயல் குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் அதனால ஒரு நிமிஷம் கூட அவர் பழனி கோவில்ல அந்த இடத்துல போய் உட்கார அருகதை இல்லாது அதனால அவரை உடனடியாக அதுல நீக்கணும்னு கேட்டுக்கிறேன் அவங்களுக்கு நீங்க மனசுல இருக்கு வெளிப்படையா பேச முடியலை ஸ்டாலின் உதயநிதி பின்னாடி போகாதீங்க சினிமா நடிகர் தானே அதனால அவங்க திமுக காரங்க சினிமா நடிகர் பின்னாடி போகாதேன்னு சொல்றது எதுக்கு உதயநிதி பின்னாடி போகாதே அப்படின்னு வெளிப்படையா பேச முடியல அதனால சரியா நல்லது நன்றி வாழ்த்துக்கள் ஏன் குடுக்கறாங்க சார் இப்போ அவர் எதெல்லாம் பேசுறாரு நீட்டு பத்தி பேசுறாரு யாரோட குரல் திரவிடன் ஸ்டாக் குரலா சரி கல்வி பொது பட்டியல் இருக்கக்கூடாது மாநில பட்டியல் கோனோ இது யாரோட குரல் டிஎம்கே குரல் அதனால நண்பர் விஜய் அவர்கள் தொடர்ந்து திமுகவின் திட்டங்களை பிரதிபலிக்கின்ற காரணத்தினால அவங்களுடைய கொள்கைகளை பிரதிபலிக்கிற காரணத்தினால அவர் விஜய் எடுக்கிற ஒரு ஒரு ஓட்டும் திமுகவின் ஓட்டாக இருக்கும் என்று திமுகவினர் பயப்படுகிறார்கள் அதனால தொந்தரவு கொடுக்கிறாங்க நான் சொல்றேன் இது வந்து இந்த வடிவேல நினைக்காமலே இருக்க முடியல அன்னைக்கு பேசின வாய் என்ன வாய் இப்ப பேசுற வாய் என்ன வாய்ன்னு அவர் போயிட்டிருக்கார வடிவேலு குளித்தலையில தேர்தலுக்கு முன்னாடி திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும் வந்தவுடன் செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பார் பகவானே பார்த்தா அதுதான் பண்ணியிருக்கான் திமுக ஆட்சிக்கு வந்தது செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போனார் அப்படி இருக்கிறத இன்னைக்கு தியாகம் பண்ணியிருக்காருன்னு பேசுறது வேண்டாம் வடிவேல் நான் சொல்லப்படாது முதலமைச்சர் பொறுத்தவரை அவர் முடிவு பண்ணி நன்றி ஓகே